sabarimala ayyappan கோவில்ல எல்லா நாட்களும் ஏன் நடை திறக்கப்படுவது கிடையாது அப்படின்னு தெரியுமாங்க? ஒரு கோவிலுக்கு ரொம்ப முக்கியமான நியதி தினசரி பூஜை முறை தான். கோவில் நிர்வாகிகள் இதற்கு உறுதி அளித்தால் தான் அங்கு விக்கிரக பிரதிஷ்டை செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாவே சபரிமலை ஒரு மகா யோகபூடம். பகவான் யோக நிலையில் தவம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு புராணப்படி அவரை சுற்றி எப்போதும் ரிஷிகளும் யோகிகளுமே இருந்திருக்காங்க. ஆதி காலத்துல மகர விளக்கு வைபவத்துக்கு மட்டும்தான் சபரிமலை கோவில் திறக்கப்பட்டிருக்கு. பகவான் யோக நிலையிலிருந்து வெளிவந்து தனது கண்களை திறந்து தரிசனம் தருவதா ஐதீகமா சொல்லப்படுது. பக்தர்கள் கூட்டமும் அதிகரித்த நிலையில கோவில்கள் பிரசன்னம் கேட்டு உத்தரவு பெற்ற ஐந்து நாட்களாகி பிறகு நாற்பத்தி ஒரு நாட்களாகி பிறகு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையும் இப்போது மாதம் ஒரு முறை அப்படின்னு கோவில் திறக்கப்பட்டுட்டு வருதுங்க. நூத்தி இருபது நாட்கள் மீதமுள்ள நாட்கள் தேவர்களுக்கு என்ற அடிப்படையில ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பழங்காலத்துல மகர ஜோதி தரிசனம் மட்டுமே சபரி யாத்திரையா இருந்து வந்திருக்கு. டிசம்பர்